வணக்கம் அன்பர்களே. மனித வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகிறோம். இதையெல்லாம் மனிதர்கள் கடவுளும் மனிதனும் ஒன்று என்று ஒரு அறியக்கூடிய சக்தியை உணர்ந்தவர்களே சித்தர்கள். தன்னுடைய சித்தத்தாலும் ஞானத்தாலும் உணர்ந்தவர்கள் சித்தர்கள். இந்த சித்த புருஷமார்கள் நமக்காக பழனி தண்டாயுதபாணி முருகனை மனமுருக வேண்டி அவரிடம் கிடைத்த நற்பலன்களையும் அரிய சக்திகளும் உணர்ந்தவர் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர். இந்த சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர், நீ இந்த மாதிரி முருகன் கோயிலை நம் எங்கேயாச்சும் ஒரு ஆலயத்தை நிறுவ வேண்டும், இந்த பால தண்டாயுத முருகன் கோயில் இதே மாதிரி பழனி முருகன் கோயில் மாதிரி அமைக்க வேண்டும் என்பதற்காக சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் காகபுஜண்ட மலை என்று அழைக்கப்படும் திருப்பரங்குன்ற மலையில் இந்த பழனி தண்டாயுதபாணி முருகன் கோவிலை நிறுவி, அது கூட சோமப்ப சித்தர்களும் சேர்ந்து அங்கே முருகனுக்கு மிகப்பெரிய பூஜை புனஸ்காரங்கள் செய்து மக்களெல்லாம் ஒன்று கூடி அவர்களுக்கு வரக்கூடிய எந்தவிதமான பிரச்சனைகளையும் முழுமையாக தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆலயத்தை நிறுவினார்கள். இந்த ஆலயத்தின் மூலமாக பலவேறு துன்ப துயரங்களில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த இரு சித்தர்களும் போக்கி வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை சரி செய்யக்கூடிய மகா சித்தர்களாக இந்த சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தரும் சோமப்பா சித்தரும் இங்கு விளங்குகிறார்கள். இந்த சித்தர்களால் எல்லாமே நன்மை ஏற்படுகிறது அன்பர். வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள்.